உலகளாவிய தேர்டு வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும், எல்லாமே செய்வாங்க. நாங்கள் சொல்லக்கூடியது உடனே நாளைக்கு நடக்கும் நாளன்னைக்கு நடக்கும்னு சொல்லலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆண்டவர் சொன்னார் கொள்ளை நோய் ஒன்று வரப்போகுதுன்னு. எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டே வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்ல வந்துச்சு. இப்போவும் சொல்லிட்டு போகிறோம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் நினைக்கிற கொரோனாங்கிறதெல்லாம் உங்களுக்காக காட்டப்பட்ட சாம்பிள், காட்டப்பட்ட சாம்பிள். இனி வரப்போகிறது தான் இன்னும் மோசமாக இருக்கும். ஆண்டவர் சொன்னபடி ஒரு அரசாங்கத்துக்கான வேலை முடிஞ்சிருச்சு, ஒரு மருத்துவம் ஓகே ஆயிடுச்சு, ஒரு லாங்குவேஜ் கொண்டாந்தாச்சு. நம்ம அத்தனை பேரையும் ஒரு கவர்மெண்ட் கீழே கொண்டு வரக்கூடிய வேலைகள் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி பண பரிமாற்றம் எல்லாமே முடிச்சிட்டாங்க, டிஜிட்டல் மணி எல்லாம் முடிச்சிருச்சு. கடைசியாக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. பதிமூன்று.
ஒரு முறை சுப வீரபாண்டியன் என்ன சொன்னார், இந்த பைபிளானது ஒரு கற்பனை காவியம், அது அதாவது மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை வளத்தோடு இந்த பைபிளை எழுதுகிறதுன்னு சொல்றாரு. அது மாதிரி தான் இந்த பைபிள் எழுதி இது உண்மையிலேயே படிக்கிறவங்களுக்கு புரியாது. இப்போ எம்டி ஜெகனுக்கு போன்ற ஆட்களுக்கு இதெல்லாம் என்னைக்கோ நடக்க போகுது, இனிமேல் வரப்போகுது, இதெல்லாம் மனுஷனுடைய அழிவுக்கு காரணம், அதெல்லாம் இவர் புரளியை கிளப்பி விடுறது எம்டி ஜெகனோட வேலை. சுபவீர பாண்டியன் என்ன சொன்னார், கிறிஸ்துவர் அல்லாதவர், சர்ச்சைக்கு போகாதவர், அவர் ரொம்ப தெளிவானவர். அவர் யார்? சுபவீரபாண்டியன். நீங்கள் யார் யாருக்கு தெரியும்னு தெரியல, டிவியில் ஒரு முறை பேசும்போது சொன்னார், பைபிள் வந்து மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை வளத்தோடு எழுதிக்குதுன்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். அந்த மாதிரி இப்போ ஒரு நரகன்னா அதை டிஸ்கிரைப் பண்ணுது பைபிள். நரகன்னா அதை டிஸ்கிரைப் பண்ணுது எங்கேயோ இருக்கிற மாதிரி, அது என்னைக்கோ நடக்க போகுது, நம்ம செத்த பிறகு நடக்க போகுதுன்ற மாதிரி அதை டிஸ்கிரைப் பண்ணுது. பரலோகன்னா அதை டிஸ்கிரைப் பண்ணுது பைபிள். இப்படி எல்லாம் இருக்கும், அப்படி இந்த அந்த இடத்துல இப்படி இருக்கும், இந்த இடத்துல இப்படி இருக்கும், நரகன்னா அப்படி, இந்த செயல்பாடுகள் இப்படி, அங்கே ஒரு அனலாக இருக்கும், அப்படி எல்லாம் வேதனைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி எழுதுது. மக்களை மையமாக வச்சு, மனிதனை மையமாக வச்சு நரகத்தை விளக்குறாரு. மையம் மனிதனை மையமாக வச்சு பரலோகத்தை விளக்குது பைபிள். அது சுபவீர பாண்டியனு நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த மோகன் இந்த mohan c lazarus மற்றும் இந்த md jegan போன்றவர்களுக்கு இதெல்லாம் தெரியாததுனால இன்னைக்கு மக்களை குழம்பிக்கிட்டு தெரிய குழப்பிக்கிட்டு தெரியுறாங்க. md jegan என்ன சொல்றாரு, கொரோனாவை விட கொடிய ஒரு வியாதி வரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. கொரோனால ஒரு துஜுபி, அப்படி இதை விட மோசமான வியாதியெல்லாம் வரப்போகுது, மனிதனுடைய மனிதனை அழிக்க போகுது அப்படின்றார்.
இந்த மாதிரி கொரோனா ஒரு அது அது என்ன மருந்து கண்டுபிடிச்சாங்களா? அது எப்படி போச்சு அது கொரோனா? கொரோனான்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினவங்களெல்லாம் மறிச்சிட்டாங்களா? உயிர் போயிடுச்சு அவங்களுக்கெல்லாம், வீட்டுக்கு திரும்பி வரலையா? அந்த கொரோனான்னு போய் அட்டன் அட்டன் பண்ணாங்களே, ஹாஸ்பிட்டலுக்கு கிடைக்காது, பெட்டு கிடைக்காது, அந்த வராண்டாவிலையோ இங்கே அங்கே மரத்தடிலையோ படுத்திருந்தாங்களே கொரோனான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அவங்களெல்லாம் செத்த போயிட்டாங்க, உயிரோடு திரும்பி வரல. இந்த மாதிரி ஒரு பீதியை கிளப்பி கலப்புறது விடுறது தான் இந்த மோ மோகன் சியோட வேலையும் எம்டி ஜெகன் போல வேலையும். கொரோனா வந்ததுன்னு அரசாங்கத்தில் வெளியிட்டாங்க. இந்த எம்டி ஜெகனும் அந்த மோகன் சி லாசரஸ் பண்ண கூத்து இருக்குது, அதுக்கு அளவே கிடையாது. மோகன் சி லாசரஸ் டெய்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஈவினிங் டைமில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் ஒரு ப்ரேயர். அங்கே டிவி ஸ்டேஷனில் அவரு முட்டி போட்டுக்குவார், இங்கே வீட்டில் இருக்கிறவங்களாம் வீட்டில் முட்டி போட்டுக்கின்னு இந்த மாதிரி மக்களை பயமுறுத்திக்கின்னு அதிக அளவில் பயமுறுத்தினார் மோகன் சி லாசரஸ். அது அவரையே சாரும். மனிதன் இங்கே வியாதி இல்லாத வாழறதுக்கு என்ன வழி சொல்லுது பைபிள்? அதெல்லாம் இவர் சொல்ல மாட்டார், தெரியாது. ஏன்னா அந்த கற்பனை வளத்தோடு எழுதியதுல ஆ அதெல்லாம் இவர் இவர் மண்டையில் ஏறாது, மண்டை புரியாது இவருக்கு. இந்த மாதிரி கொரோனான்றது அது எதனால் வந்தது என்றதை யாருமே சொல்லலை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது இந்த காலத்தில் நிறைய செல்போன் யூஸ் பண்ணுறதுனால அந்த செல்போன் பாதிப்பால் தான் வந்ததுன்னு நான் சொல்கிறேன். ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, டிவிலே சொன்னாங்க, ஒருத்தர் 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 சொல்லியிருந்தார் இந்த மாதிரி செல்போனால தான் குழந்தைகளும் பாதிக்கப்படுது கொரோனாவால். ஏன்னா இன்றைக்கி குழந்தைகள்லாம் வந்து செல்போனை பயன்படுத்துது, அதை தவிர்க்க முடியல. ஒன்று டிவி பார்க்குதுங்க, கார்ட்டூன் பிக்சரு இந்த பொம்மை படம்லாம் பார்க்குதுங்க டிவியில். அப்படி இல்லைன்னா செல்போனை செல்போன் டிவி இல்லாத பிள்ளைங்க செல்போனை நோண்டி உட்காந்துங்க பார்த்துக்கணும், அதில் கேம்ஸ் விளையாடிக்கின்னு இந்த மாதிரி போயின்னு சிறு பிள்ளைகள் அதனால் பாதிக்கப்படுது. இன்றைக்கி சிறு பிள்ளைகள் வந்து வளர்ச்சி வளர்ச்சி குறைஞ்சி போச்சு, கண் பார்வை போயிடுச்சு. ஏன்னா இதால் இதால் இதால தான் உணவு ப ஒரு ஒழுங்கான உணவு எடுத்துக்கிறது கிடையாது. அந்த ஒரு சின்ன குழந்தை கூட இன்றைக்கி பெரிய ஆட்கள் சாப்பிட்டோமே நம்ம, அப்போது பெரிய ஆட்கள் சாப்பிட்ற நாற்பது ஐம்பது வயசு ஆட்கள் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி சின்ன குழந்தை அந்த சிக்கனு மட்டனு பீஃபு ஃபிஷ்ஷு இதெல்லாம் சாப்பிட்றாங்க. வெக வகை வகையாக சாப்பிட்றாங்க. வகை வகையாக ஹோட்டலுக்கு போயிட்டு ஆர்டர் பண்ணி அது மாதிரி சாப்பிட்றாங்க. சின்ன குழந்தை கூட இன்றைக்கி அதை ருசித்து சாப்பிடுது. இந்த மாதிரி ஒரு வயசுக்கேற்ற உணவு இன்னைக்கு எடுத்துக்கிறது இல்லையா? அதனால இன்னைக்கு வியாதி சிறு குழந்தைகள்லையே இன்னைக்கு பல வியாதிகள் தாக்கப்படுறாங்க பிள்ளைகள். ஒரு குழந்தை எப்படி கையாளுறது தெரியாது இந்த எம்டி ஜெகனுக்கும் மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கும். அதனால மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல விஷயத்தையும் இவங்க சொன்னது கிடையாது. அது மாதிரி Md Jegan சொல்றாரு, ஒரு ஒரே உலகம் முழுவதும் ஒரே மொழி வரப்போகுது, உலகம் முழுவதும் ஒரே கடவுள் நாட்டுமே வரட்டுமே நல்லதானே. இன்னைக்கு மொழி பரிமாற்றத்தை பரிமாற்றம் இல்லாத நம்ம மொழியை கற்றுக்க கஷ்டப்படுறதுனால நம்முடைய வளர்ச்சி தடைப்படுது. ஒரு இங்கிலீஷ் கற்றுக்கிறது கஷ்டமாகுது, இந்தியை கற்றுக்கிறது கஷ்டமாகுது, பிரெஞ்சு ஜாப்பனீஸை கற்றுக்கிறது கஷ்டமாகுது. உலகம் முழுவதும் ஒரே மொழி வையே, தமிழ்னா தமிழே வை, இங்கிலீஷ்னா இங்கிலீஷே வையே. ஆ அப்போ எல்லாம் கற்றுக்கிட்டோம், ஸ்கூலுக்கு போகிறாங்கல்ல, எல்லாருக்கும் ஒரே மொழியை கற்றுக் கொடுங்க, கற்றுக்கிட்டோம். அப்போ நம்ம ப தகவல் பரிமாற்றம் ஈஸியாக இருக்கும்ல, எல்லா நாட்டுக்காரர்கிட்டையும் ஒரே பாஷையில் பேசலாம்ல, நல்லதானே. அது ஒரு பெரிய பீதியாக கிளப்புறாரு md Jegan அவர்கள். அடுத்தது ஒரே கடவுள். கடவுளுன்னா அதுக்கு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது, அது இந்த md ஜெகனுக்கு தெரியாது. கிறிஸ்துவோட இயேசு கிறிஸ்துவோட கொள்கை கோட்பாடு என்ன தெரியாது. பைபிள் எதை மையமாக வச்சு எழுதப்பட்டு இருக்குது தெரியாது. இதனால அறிவியல் சாதனங்களை வச்சு மக்களுடைய அறிவை கெடுத்து கொண்டிருக்கிறார் md Jegan அவர்கள். இந்த மாதிரி அந்தி கிறிஸ்து சிப்பு வைக்க போறாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு பொருளையை கலப்பி விடுறது தான் இந்த புண்ணாக்கோட வேலை. md Jegan ஒரு புண்ணாக்கு. என்ன புண்ணாக்கு கூட நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லிடக்கூடாது. அதுவும் அதையும் நான் சாப்பிட்டுக்கிறேன், ஒரு காலத்தில் சாப்பிட்டு உயிர் பழிச்சுக்கிறேன். இந்த ஜெகன் அவர்கள் ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு நபர். நண்பர்களே, ஒரு மக்களை குழப்பிக்கொண்டு திரிகிற திரிகிறார்கள் இன்றைய கிறிஸ்தவர்கள். அந்த குழப்பங்கள் அதிகமாகிவிட்டது. உணரல்கள், கிறிஸ்தவ உணரல்கள் அதிகமாகிவிட்டது. அறிவீன வார்த்தைகள் அதிகமாகிவிட்டது. பைபிளிலிருந்து இவர்கள் கொடுக்கும் வேத விளக்கத்திலிருந்து இவர்களுக்கு கொடுக்கும் அறிவீன வார்த்தைகள் அதிகமாகிவிட்டது. மக்களுக்கு பயன்படாத ஒரு விஷயத்தை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மனித ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயத்தை இவர்கள் சொல்வதில்லை. மனிதனுக்கு அறிவை, கல்வி அறிவை பெற்றுக்கொள்ள வழியும் வழியை இவர்கள் பைபிளிலிருந்து இவர்கள் சொல்வதில்லை. ஏன்னா இவங்களுக்கு புரியல, தெரியல, சொல்லலை. இந்த மாதிரி மனுஷனுக்கு தேவையானது, பிரயோஜனமானது, பயன்படக்கூடியது, அத்தியாவசியமானதெல்லாம் இவங்க சொல்றது கிடையாது. இன்றைக்கு நம்முடைய இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வறுமை, வியாதி தீரல, தொடருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் தொடருது தொடருது. இதை தீர்த்து வைப்பார் யாரு? நண்பர்களே, என்னுடைய வீடியோவை முழுமையாக பாருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்க. இந்த உலக மூடர்களிலிருந்தும் முட்டாள்களிலிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ள வழியை பார்க்க வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.